யாழ் வைத்தியசாலையில் இந்திய படையினர் மேற்கொண்ட படுகொலைகள் பற்றி அவலங்களின் அத்தியாயங்கள் என்கின்ற இந்த தொடரில் கடந்த 2 நிகழ்ச்சிகளில் விரிவாக பார்த்து வருகின்றோம். 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஆரம்பமான இந்திய படையினரின் கொலை வேட்டை 22ஆம் தேதி வரை யாழ் வைத்தியசாலையில் தொடர்ந்தது. யாழ் வைத்தியசாலையில் இந்திய படையினர் கொலைவரி தாண்டவம் ஆடி முடித்ததும் 22ஆம் திகதி நண்பகல் அஜானுபாகுவான ஒரு இந்திய இராணுவ உயரதிகாரி வைத்தியசாலையினுள் நுழைந்தார். உயிர் தப்பி எஞ்சியிருந்த வைத்தியர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள், நோயாளர்கள் போன்றவர்களை திரட்டி அவர்கள் மத்தியில் உரையாற்றினார். இந்திய படையினர் எந்த பிழையும் அங்கு செய்யவில்லை என்கின்ற துணியில் அவரது உரையாடல் அமைந்திருந்தது. வைத்தியசாலையில் புலிகள் மறைந்திருந்து தாக்குதல் நடத்தியதாலேயே இத்தனை அனர்த்தங்களும் நடைபெற்றதாக அவர் அங்கு தெரிவித்தார். இந்திய படையினர் வேறு வழியே இல்லாமல் வைத்தியசாலைக்குள் நுழைய வேண்டி ஏற்பட்டதாகவும் புலிகளுடன் சண்டையிட்டு அத்தனை புலிகளையும் கொல்ல வேண்டி இருந்ததாகவும் தெரிவித்த அவர் ஸ்டெதஸ்கோப்புகளுடனும் வெள்ளை சீருடைகளுடனும் அங்கு இரத்த வெள்ளத்தில் கிடந்த வைத்தியசாலை பணியாளர்களையும் நோயாளர்களையும் காண்பித்து அவர்கள்தான் தமது படை வீரர்கள் சுட்டுக் கொன்ற புலிகள் என்றும் வாதாடினார். கடந்த 16 மணி நேரமாக வைத்தியசாலைக்குள் நடைபெற்ற சம்பவங்கள் அனைத்தையும் அங்கிருந்து நேரடியாகவே கண்டு கொண்டிருந்த மக்களுக்கு அந்த அதிகாரி கூறுவது அப்பட்டமான பொய் என்பது நன்றாகவே தெரியும். அந்த அதிகாரி மீது அவர்களுக்கு கோபம் கோபமாக வந்தது. அவரது முகத்தில் காரி உமிழ வேண்டும் போன்று அவர்களுக்கு தோன்றியது. ஆனால் அந்த அதிகாரி கூறிய அப்பட்டமான பொய்யை கேட்டுக்கொண்டு மௌனமாக இருப்பதைத் தவிர அங்கிருந்தவர்களால் வேறு எதுவுமே செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அங்கிருந்த அத்தனை பேரின் உயிர்களும் அந்த இந்திய அதிகாரி வழங்கும் உயிர் பிச்சையில் தான் தங்கியிருந்தது. அந்த நேரத்தில் எப்படியாவது அன்றைய தினம் அங்கிருந்து தப்பிவிட்டால் போதுமென்று அங்கிருந்த ஒவ்வொருவரும் நினைத்தார்கள்.
இத்தனைக்கும் அந்த அதிகாரி அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போது 21 வைத்தியசாலை ஊழியர்கள் இந்திய படையினரால் கொலை செய்யப்பட்ட நிலையில் அங்கு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார்கள். Doctor E. Sivapatha Sundaram, doctor K. Parimalagar, doctor K. Ganesharatnam மற்றும் 3 மருத்துவ தாதிகள் உட்பட 21 வைத்தியசாலை ஊழியர்கள் அங்கு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதனைவிட 47 நோயாளர்கள் கண்கள் பிதுங்கிய நிலையிலும் மண்டைகள் சிதறிய நிலையிலும் அங்கு பிணமாக கிடந்தார்கள். சில நோயாளர்கள் கட்டில்களில் படுத்திருந்தபடியே வெடிபட்டு உயிரை விட்டிருந்தார்கள். அப்படி இருக்க அந்த இந்திய அதிகாரியோ தனது தரப்பின் பிழையை மறைக்கும் நோக்கத்துடன் பேசிக்கொண்டே சென்றார். தனது பேச்சை முடித்துக்கொண்டு திருப்தியுடன் திரும்பினார் தனது படைவீரர்களை அழைத்துக் கொண்டு. அந்த இந்திய இராணுவ அதிகாரியின் பெயர் கேர்னல் பரார். இந்திய படையினர் அந்த இராணுவ அதிகாரியின் தலைமையில் தான் அன்றைய தினம் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார்கள். ஆயுதத்தினால் மாத்திரமே பேசத் தெரிந்த மனித இயந்திரங்களான அந்த சிப்பாய்களை விரும்பியபடி வெறித்தனமான ஏவிவிட்ட அந்த அதிகாரி தமது படைவீரர்களின் செயலை நியாயப்படுத்திவிட்டு திருப்தியுடன் திரும்பினார். உலகிலேயே மிகச்சிறந்த தத்துவ ஞானிகளையும் அகிம்சா நெறிகளையும் பண்பாடுகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது என்று பேசிக்கொண்டு பஞ்சமா பாதகங்களின் பாசறையாக திகழும் பாரதத்தின் சுய வடிவம் அந்த அதிகாரியின் உருவில் தோன்றியதாக வைத்தியசாலையில் அகப்பட்டு தப்பிய ஒருவர் பின்னாட்களில் தெரிவித்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியசாலை ஊழியர்களின் மனநிலை எவ்வாறு இருந்தது என்பதை அவர்களில் ஒருவர் இவ்வாறு விவரிக்கின்றார். அதுவரை நெஞ்சத்தில் அடக்கி வைத்திருந்த துயரமெல்லாம் வெடித்து அழுகையாக வெளிவந்தது. உயிர் பிழைத்து நின்ற டாக்டர்களும் தாதியாரும் ஒருவரையொருவர் கட்டி அணைத்து வாய்விட்டு ஓ என்று கதறி அழுதார்கள். எமது படிப்பு தகுதி அனைத்தையும் மறந்து அந்த கணத்தில் அனைவரும் குழந்தைகளாக இருந்தோம். முதல் நாள் வரை மற்றவர்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடி ஓடி ஓயாது உழைத்த எமது வைத்தியசாலையின் எமது குடும்ப ஊழியர்களை உயிரற்ற சடலங்களாய் சிதைந்த கருகிய அரைகுறை உடல்களாய் அங்கு காணும் போது பொங்கி உடைப்படுத்து வந்த அழுகையை யாராலுமே கட்டுப்படுத்த முடியவில்லை. யார் யாரை தேற்றுவது? அப்பொழுதுதான் ஒரு கடமையின் குரல் அங்கு உறுதியாக ஒலித்தது. அழுதது போதும், இனி இங்கு யாருமே அழ வேண்டாம். அழுவதால் எந்தவித பயனும் இல்லை. இனி நாங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று பார்க்க வேண்டும்.
இன்னும் இங்கு குற்றுயிராய் கிடக்கின்றவர்களை காப்பாற்ற வேண்டும். அதனை உடனடியாகச் செய்வோம். அந்த வைத்தியரின் குரலுக்கு அங்கிருந்த அனைவரும் கட்டுப்பட்டார்கள். ஆவேசம் வந்தவர்கள் போன்று அங்கிருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் தமது கடமையினை தொடர ஆரம்பித்தார்கள். குற்றுயிராய் கிடந்தவர்களது உயிர்களை காப்பாற்றும் பணியினை அவர்கள் தொடர்ந்து அங்கு செய்தார்கள். பிணமாக கிடந்தவர்களை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு அகற்றினார்கள். வைத்தியசாலையினுள் இறந்தவர்கள் மற்றும் வைத்தியசாலை சுற்று வட்டாரத்தில் இறந்தவர்கள் என்று 100க்கும் மேற்பட்டவர்களின் உடல்கள் திரட்டப்பட்டு அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. எந்த உடலையும் மரணச்சடங்கிற்காக வெளியே கொண்டு செல்லக்கூடாது என்று இந்திய ராணுவம் கண்டிப்பாக கட்டளை பிறப்பித்திருந்தது. இறந்தவர்களை பார்ப்பதற்கென்று வெளியில் இருந்து உறவினர்கள் உள்வருவதற்கும் இந்திய ராணுவம் அனுமதி அளிக்கவில்லை. புதிய வைத்திய பிரிவு கட்டுவதற்காக என்று வைக்கப்பட்டிருந்த மரங்கள் அன்று இறந்தவர்களை தகனம் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டன. சம்பவம் நடைபெற்ற தினம் முதல் இந்திய படையினரின் பூரண கட்டுப்பாட்டிலேயே யாழ் வைத்தியசாலை இயங்க ஆரம்பித்தது. வைத்தியசாலையின் செயற்படும் விஸ்தீரணம் இந்திய படையினரால் சுருக்கப்பட்டது. இந்திய படையினரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு யாழ் வைத்தியசாலையின் ஒரு சிறிய பிரதேசத்தில் மட்டுமே நோயாளர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்கள் நடமாட அனுமதிக்கப்பட்டார்கள். புதிதாக அங்கு வந்த இந்திய இராணுவ வைத்தியர்கள் தமது சேவையை யாழ் வைத்தியசாலையில் மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். தொடர்ந்து இந்தியாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட இந்திய செஞ்சிலுவை சங்க வைத்தியர்களும் தாதிகளும் யாழ் மக்களுக்கு வைத்திய சேவை புரிவதாக கூறிக்கொண்டு காயமடைந்து வருகின்ற இந்திய படை ஜவான்களுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஈழமண்ணில் இந்திய படையினர் நிலை கொண்டிருந்த காலப்பகுதிகளில் அவர்கள் அங்கு நிகழ்த்தியிருந்த கொடுமைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. படுகொலைகள், பாலியல் வல்லுறவுகள், கொள்ளைகள், tamil இளைஞர்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி மோதவிட்டு வேடிக்கை பார்த்த தந்திரோபாயங்கள், இப்படி ஒரு ஆக்கிரமிப்பு இராணுவம் என்னென்ன கொடுமைகளை எல்லாம் புரியுமோ அத்தனை கொடுமைகளையும் இந்திய படை ஈழத்தில் நிகழ்த்திச் சென்றிருந்தது. அமைதிப்படை என்கின்ற பெயரில் இந்திய படைகள் ஈழமண்ணில் நிலை கொண்டிருந்த காலகட்டத்தில் ஈழத்தமிழ் மக்கள் சந்தித்த அந்த அவலங்களின் அத்தியாயங்களை தொடர்ந்து வருகின்ற நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.